நாம காசு போட்டு பிஸ்னஸில் ரிஸ்க் எடுத்தால் பிஸ்னஸ் தோற்றுரும். பட் ஆனால் கார்பரேட் கம்பெனி வந்து ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணான்னா ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகிறாங்க. அது ஏன்? அதுதான் business risk management and strategy. அதுதான் இன்னைக்கு பார்க்க போகலாம். Welcome to Money Trigger channel. Risk எடுக்காமல் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியாது. பட் ஆனால் அந்த ரிஸ்க்கை கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ரிஸ்க் எடுத்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க. அந்த பிஸ்னஸ் வந்து சப்போஸ் சக்ஸஸ் ஆகுதுன்னா ஓகே, பட் ஆனால் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அதை தாங்கணும். அதுதான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். அந்த ரிஸ்க்கு ஆச்சுன்னா, அதாவது ஒரு சப்போஸ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அந்த ஃபெயிலியரை நம்ம டேக்கிள் பண்ணணும், ஹேண்டில் பண்ணணும். இப்போ ஒருத்தவங்க ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, பேக்கப் வந்து இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ் ஆச்சுன்னா அந்த இன்சூரன்ஸ் வந்து பேக்கப் ஆகும். இல்லை அதர் அதர் சோர்ஸ், அதுக்கு இன்னொரு பேக்கப் மணி, அந்த மணி லாஸ் ஆச்சுன்னா அந்த மணி ரெக்கவரி பண்ணுறது ஒரு பேக்கப்புக்கு வேறு ஏதாவது மணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ இதுதான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். அதில் ஏகப்பட்ட டைப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டைப்பாக வந்து பார்க்கலாம். First financial risk. ஒரு ரிஸ்க்கு நம்ம ஹேண்ட்லிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபினான்ஷியலாக, ஏன்னா பிஸ்னஸ்னால் பணம் தான். அந்த பணம் வந்து நம்ம ஹேண்ட்லிங் பண்ணணும், கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அந்த ஃபினான்ஷியல் நம்ம ஒரு ஒரு பெரிய அமௌண்ட் கடன் இருந்து வாங்கி ஒரு பல்கான அமௌண்ட்டு இதில் பிஸ்னஸில் போடுவோம். அது லாஸ் ஆச்சுன்னா வட்டி கட்டணும், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம வாழ்க்கையை அதில் நம்பி தான் இருக்குது. ஃபினான்ஷியல் ரிஸ்க் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அதுக்கு வந்து ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். அதாவது இந்த ஒரு வாரத்து என்ன ஆகும், நம்ம மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் ஒவ்வொரு நாளைக்கு டேயில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணணும். எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம்? அது வெரி சிம்பிள் தான். நம்ம ஒரு பிளான், ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கோம். அதாவது அந்த ரிஸ்க் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும், இந்த அமௌண்ட் பண்ணி இந்த ஒரு வருஷத்தில் இது பண்ணால் நம்ம வந்துடலாம் அப்படிலாம் பிளான் பண்ணியிருப்போம். பட் ஆனால் அந்த ரிஸ்க்கை நம்ம ஒன் டேக்கு ரிஸ்க்காக கன்வெர்ட் பண்ணணும். எப்படி? ஃபார் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கோடி ரூபா, ஒரு கோடி சம்திங் ஒரு பல்கான அமௌண்ட்டில் ஒரு ரிஸ்க் எடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க. அந்த ஒரு கோடியாக ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி மந்த்லி ஸ்ப்ளிட் பண்ணா ஒரு பத்து லட்ச ரூபா டேக்கு ஸ்ப்ளிட் பண்ணுங்க, ஒரு சின்ன அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டு தான் அந்த ரிஸ்க் அமௌண்ட்டுன்னு இருக்கும். அந்த ரிஸ்க் அமௌண்ட்டை டேக் ஓவர் பண்ணணும். ஃபார் அது எப்படின்னா, இன்னைக்கு வந்து உங்கள் சேல்ஸ் அமௌண்ட் இருக்கும், செலவு அமௌண்ட் இருக்கும். ஸோ ரெண்டு டேக்கிள் பண்ணணும். இந்த ரிஸ்க்கு ஃபேக்டரை அந்த இந்த டேல ரிஸ்க்கு, இந்த டே ரிஸ்க்கு நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணீங்கன்னா அந்த கடைசியில் அந்த ஒன் இயர் ரிஸ்க் வந்து ரொம்ப சிம்பிள். நீங்கள் இந்த டேல வந்து உங்களுக்கு சேல்ஸ் ஒரு ஆயிரரூவா வருதா, ஒரு ஐநூறுரூவா செலவு. அதாவது ஃபார் இன்னைக்கு கரண்ட் பில்லு கூட நீங்கள் ஒரு மாதம் கட்டுவீங்க. ஆனால் இன்னைக்கு கரண்ட் பில்லை ஸ்பிட் பண்ணி பெட்ரோல் அலவன்ஸ், எந்த அலவன்ஸ், ஒரு ஒரு எம்ப்ளாயி சேலரி கொடுக்குறீங்களா, இன்றைக்கி எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதெல்லாம் ஸ்ப்ளிட் பண்ணி இந்த டேயில் எவ்வளோ வந்து நீங்கள் வந்து செலவு பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்துருக்கீங்க, கரெக்டாக போத பார்க்கணும். இந்த டேக்கு நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன் வீக் பாருங்கள், அடுத்து ஒன் மந்த் பாருங்கள், கரெக்டாக போகும். இந்த டே நம்ம விட்டோன்னா விட்டதை கடைசியில் பிடிக்க முடியாது. ஸோ இன்றைக்கே அந்த ஒன் டேல அந்த ஃபினான்ஷியல் இதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிடும். இதான் ஃபினான்ஷியல் ரிஸ்க்கில் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து மார்க்கெட்டிங் ரிஸ்க். இதில் பார்த்தோன்னா நம்ம இதே நம்ம ஒரு மூணு கேட்டகரியாக பிரிக்கலாம். First credit risk. நம்ம எல்லா தொழிலுமே கிரெடிட் கொடுத்தா தான் நம்ம இப்போ தொழில்ன்ற மாதிரி நிறையா பிஸ்னஸ் ஆயிடுச்சு. ரெடி கேஷ் பிஸ்னஸ் ரொம்ப ரேர். ஸோ இந்த கிரெடிட் பிஸ்னஸ் நம்பி நிறைய பேர் ஓடிட்டு இருக்கு. பட் ஆனால் அந்த கிரெடிட் பிஸ்னஸில் நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கிரெடிட் கேட்பாங்க. அந்த ஒரு மாதம் ரூபா உங்களை எப்படின்னா ஒரு பத்து லட்ச ரூபா உங்கள்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அந்த பத்து லட்ச ரூபா பல பேர்ட்ட ஸ்ப்ளிட் ஆகி என்ன சொல்கிறது, ஒரு ஆள்கிட்ட ஒரு லட்ச ரூபா லாக் ஆயிரும். அடுத்து நீங்கள் சரக்கு ஒரு மாதம் கழிச்சு இறங்கணுன்னே அடுத்து திரும்ப ரொட்டேஷன் கொடுப்பான். இப்போ நான் பார்த்தா அவன்கிட்ட ஒரு லட்ச ரூபா கிரெடிட் அப்படி நிற்கும், அந்த சேல் ஆகும். திரும்ப அந்த ஒரு லட்ச ரூபா ஒரு மாதம் கழிச்சு கொடுப்பான். அந்த கொடுத்தோடனே வரமாட்டான். அந்த ஒரு லட்ச ரூபா அவன்கிட்ட இருக்கும், எப்பவுமே ஹோல்ட் பண்ணி தான் வச்சிருப்பான். ஸோ இது வந்து ஒரு நம்ம ரூபா வந்து அவன்கிட்ட லாக் ஆன மாதிரி. இன்னொன்று ஒரு மாதத்துக்கு கொடுத்தா ஓகே, நம்ம ஒரு செயின் சர்க்கிள் மாதிரி ஓடிட்டு இருக்கு. பட் ஆனால் இப்போ சப்போஸ் அவன் ஒரு மாதம் தர வேண்டியது ரெண்டு மாதம் தர கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா அந்த ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு லாஸ், உங்கள் பிஸ்னஸ் ரொட்டேஷன் லாக் ஆகும். உங்களை ஆக்சுவலாக நீங்கள் உங்கள் உங்கள் ப்ராஃபிட்டை லாக் பண்ணும், உங்களை அடுத்த வளர்ச்சி கொண்டு போகிறதுக்கு லாக் ஆகும். ஸோ அந்த கிரெடிட் ஹேண்ட்லிங் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க. மேக்ஸிமம் வந்து ரெடி கேஷ் கிரெடிட் ஒரு சர்க்கிள் வச்சுங்கன்னா அந்த சர்க்கிளை விட்டு போகாத அளவுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் லாஸ் ஒருத்தன் ப்ராஃபிட், அதுதான் பிஸ்னஸ். ஸோ நம்ம அந்த இடத்துல நம்ம கோட்டையை விட்டுறக்கூடாது. அடுத்து காம்படிட்டர், எப்போவுமே சொல்லுவேன் இன்னொன்று பிஸ்னஸில் வந்து மார்க்கெட்டிங்கில் வந்து நம்ம அண்ணன் எப்போ காலியாவா தின்ன எப்போ காலியாவான்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கான். உங்கள் ப்ராடக்ட்டை ஒருத்தவங்க போயிட்டுருக்கு, ரெகுலராக போயிட்டுருக்கு, இன்னொருத்தன் உங்கள் ப்ராடக்ட் காலி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கான். ஸோ அவனை வந்து அந்த இடத்த ரீஃபில் பண்ண விட்டுறக்கூடாது. அந்த ரீஃபில் பண்ணாமல் விடுறதுக்கு என்ன ஐடியா, உங்கள் காசை உங்கள் டீலரோ ஒரு உங்கள் ப்ரோக்கர்ஸ் யாராலும் சரி அவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவங்களோட எப்பவுமே பாய்ச்சிக்கிடாதீங்க. ஏன்னா அவன் டக்குன்னு அவன் டக்குன்னு மாற்றி விட்ருவான், அவன் தான் நம்ம காலி பண்ணிடுவான். ஸோ அந்த காம்பவுண்டர்கிட்ட எப்போவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபைனலாக நெகட்டிவ் ரிவ்யூஸில் அந்த ரிவ்யூஸ் மட்டும் வாங்கிடக்கூடாது. மார்க்கெட்டிங் பொறுத்தவரையும் நம்ம எப்போவுமே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வாங்குறோமோ இல்லையோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் வாங்கிடக்கூடாது. ஏன்னா நெகட்டிவ் ரிவ்யூஸ் வாங்கிட்டா நம்ம ப்ராடக்ட் சேல் வந்து கவுண்ட் ரொம்ப கம்மியாயிரும். ஸோ இதுதான் மார்க்கெட்டிங் ரிஸ்க். அதனால நெகட்டிவ் ரிவ்யூஸ் வரக்கூடாதுன்னா நம்ம ப்ராடக்ட் நல்லா குவாலிட்டியாக இருக்கணும், நல்லா மார்க்கெட்டிங் பண்ணணும். ஸோ அதான் அந்த மார்க்கெட்டிங்கில் ரிஸ்க் ரொம்ப ஒரு முக்கிய முக்கியமானது இந்த மூணு தான். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ரிஸ்க். இதுவும் ஆப்ரேஷன் ரிஸ்க்னா ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு ப்ராடக்ட் ப்ரொடக்ஷன் பண்ணுறது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் ஒரு சேல் கவுண்ட் இருக்குது, நிறைய நிறைய டிமாண்ட் இருக்குது, ஒரு ஒரு லட்சம் டிமாண்ட் இருக்குன்னா அந்த இது கொடுக்குற அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டி இருக்கணும். நம்ம கொடுக்காம விட்டோம்னா அந்த இடத்த இன்னொருத்தர் ரீஃபில் பண்ணிடுவான். ஸோ அந்த ப்ரொடக்ஷன் பண்ணுற இடத்துல எந்த இடத்துலையும் ஸ்டாப் ஆகக்கூடாது. எப்போவுமே ஒரு ஸ்டாக் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கணும். டிமாண்டு கூட கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். யார் எப்போ கேட்டாலும் உடனே சப்ளை பண்ணிடணும். சப்ளை பண்ணுற இடத்த மட்டும் விட்டோம்னா வேறு யாராவது ரீஃபில் பண்ணிடுவாங்க. ஸோ அது கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அந்த ப்ரொடக்ஷன் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அது ப்ரொடக்ஷன் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம டிமாண்டை கரெக்டாக ரீஃபில் பண்ண முடியும். ப்ரொடக்ஷன் கரெக்டாக இருக்கணும்னா நம்ம எம்ப்ளாயிஸ், நம்ம ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஏ டு செட்லேருந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். இந்த க எல்லாத்துமே கரெக்டாக ஹேண்டில் பண்ணால் தான் அந்த டிமாண்டை ரீஃபில் பண்ண முடியும். பிஸ்னஸுக்கு ஓரளவுக்கு கரெக்டாக ஆப்ரேஷனல் ரிஸ்க்கை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஃபைனலாக லீகல் ரிஸ்க், அதாவது சட்டங்கள். ஏன்னா நம் கவர்மெண்ட் வந்து அப்பப்போ ஜிஎஸ்டி மாற்றுவாங்க, அது கூட இது கூட நிறையா ரூல்ஸ் அப்பப்போ அப்டேட் பண்ணுவாங்க, சேஞ்சஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து கரெக்டாக அதை அப்டேட் பண்ணி கரெக்டாக ப்ராப்பராக இருக்கணும். அவங்க டெஸ்டிங்லேருந்து இவ்வளோ இதெல்லாம் இந்த இதெல்லாம் ரேஷியோ இருக்குன்னா கரெக்டாக அந்த ரேஷியோ கீப் அப் பண்ணணும். ஏன்னா நம்ம அதில் மாட்டிட்டு ஒன்றுமே பண்ண மாட்டோம். அந்த ரூல்ஸ் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த என்வாயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அப்போ அப்பப்போ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சட்டங்கள் மாறும், ஜிஎஸ்டி ரேட் மாறும், புதுசு புதுசாக சட்டங்கள் வரும். ஸோ அந்த சட்டத்தில் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அது நம்ம ஹேண்டில் பண்ணாம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காம்படிட்டர் என்ன பண்ணுவான், அவன் இப்படி பண்ணுறான், இந்த ரேஷியோவில் போடுறான், போட்டுட்டு போயிட்டே இருப்பான், நம்ம இடத்த காலி பண்ணிடுவாங்க. ஸோ லீகலாக இருக்கணும். ஏன்னா லீகலாக இருந்தால் தான் நம்ம எப்போவுமே யாருமே நம்மளை அடிச்சுக்கிட முடியாது. நம்ம கரெக்டாக இருந்தோம்னா நம்மளை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க, தவிர நம்ம இவனை அழிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு பின்பம் உண்டாக்கலாம். ஸோ லீகல் ரிஸ்க் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஆடிட்டர், அக்கௌண்ட்ஸ் எல்லாமே ஏ டு செட் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த ரிஸ்க்கு கரெக்டாக ரொம்ப சப்பாக தான். ஓகே ஓகே எல்லாம் என்ன ரிஸ்க் இருக்குது எல்லாமே பார்த்தாச்சு. இந்த ரிஸ்க் எல்லாத்தையும் பல்காக இருக்கும், அதை ஸ்ப்ளிட் பண்ணி டே ரிஸ்க்காக கன்வர்ஷன் பண்ணி அந்த டேக்கு உண்டான ரிஸ்க்கை ஹேண்ட்லிங் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் சூப்பர், உங்கள் பிஸ்னஸ் சக்ஸஸ், உங்களை அடிச்சுக்க யாருமே இல்லை. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸ் தெரிஞ்சுக்க money trigger சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.